ஹாய், இன்றைக்கி அத்விக்கோட மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் என்னன்னு சொல்லி பார்க்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவருக்கு ஆப்பிள், அதுக்கப்புறம் டேட்ஸ், இது ரெண்டையுமே ஸ்டீம் பண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் டேட்ஸ் நைட்டே சோக் பண்ணி கொடுக்குறதா இருந்தாலும் கொடுக்கலாம். பட் ஸ்வீட்னஸ் வந்து அதில் கம்மியாயிடும். நீங்கள் இந்த மாதிரி ஸ்டீம் பண்ணி எடுத்திங்கன்னா ஸ்வீட்னஸ் அதில் அப்படியே இருக்கும். ஸ்டீம் பண்ண டேட்ஸோட ஸ்கின், அதுக்கப்புறம் அந்த உள்ளே இருக்க சீடை மட்டும் மறக்காமல் எடுத்துருங்க. ஆப்பிள் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நல்லாவே குக் ஆகிடுச்சு. நீங்கள் ஈஸியாகவே உங்களுக்கு அந்த ஸ்கின் வந்து ரிமூவ் ஆகி விடும், நம்ம நல்லா குக் பண்ணதுனால. இது கூட பார்த்தீங்கன்னா நான் ஹாஃப் ரெட் பனானா தான் ஆட் பண்ண போகிறேன். ரெட் பனானா வந்து கால்சியம், அதுக்கப்புறம் பொட்டாசியம் இருக்குது. இது குழந்தைங்களோட பிரெயின் அண்ட் போன் டெவலப்மெண்ட்டுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் குழந்தைங்களுக்கு நேந்திரம் பழம் கூட கொடுக்கலாம். இன்னொரு விஷயம் என்னென்னா, குழந்தைங்களுக்கு நீங்கள் நட்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது ஒன்று ஒன்றா கொடுங்க. சில குழந்தைங்களுக்கு அது செட் ஆகாது, சில குழந்தைங்களுக்கு அது செட் ஆகும். இது வந்து 7 மந்த் ப்ளஸ் பேபிஸ்லேருந்தே நீங்கள் கொடுக்க ஆரம்பிக்கலாம். குழந்தைங்க இந்த பால் குடிக்கிற வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. நம்ம சாலிட் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சதுலேருந்து பார்த்தீங்கன்னா மெயினாக அவங்களுக்கு அயன் தான் கம்மியாகும். ஸோ அந்த அயன் கம்மியாகாமல் இருக்க அதுக்கேற்ற ஃபுட்டெல்லாம் கொடுத்தீங்கன்னா அயன் கம்மியாகாது. Okay, bye.